Bigg boss லைவ்ல வந்துட்டு என்ன போயிட்டு இருக்கு பாத்தீங்கன்னா, ஆல்ரெடி வந்துட்டு மூணா ப்ரோமோல வந்துட்டு போட்டிருந்தாங்க. Sathya அண்ட் ராணவ் வந்துட்டு பயங்கரமான ஃபைட் போயிட்டு இருக்குது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு போட்டிருந்தாங்க. அதோட சீன் தான் வந்துட்டு போயிட்டு இருந்துச்சு. அந்த இப்பதான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி தான் முடிஞ்சு. அண்ட் அதை பாக்குற முன்னாடி டீட்டெயிலாக பாக்குற முன்னாடி நம்ம சேனல் புதுசாக வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்க, எனக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப் ஆகும். ஒரு இருபது பேர் பார்த்தாலும் அந்த ஒரு இருபது சப்ஸ்கிரைப் தான் எனக்கு ரொம்ப ரொம்ப ஹாப்பியாக இருக்கும்னு நான் நம்புறேன். அண்ட் அப்படியே ஒரு லைக்கை மட்டும் தட்டி விட்டுருங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, அந்த ஒரு சீனே வந்துட்டு பயங்கரமா இருந்துச்சு. ப்ரோமோல பார்க்கும்போது வேற மாதிரி என்னடா அப்படி அடிச்சுக்கிறாங்க டேய் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனா மக்கள் தான் நினைச்சிருப்பாங்க ப்ரோமோ அப்படி இருந்துச்சு, இது வந்துட்டு பொய்யான சண்டை தான், ஃபேக்கான சண்டை தான் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மக்கள் எல்லாருமே நினைச்சிருப்பாங்க. அதுக்கு வந்துட்டு டிஸ்கிளைமரா வந்துட்டு நம்ம Sathya ப்ரோ வந்துட்டு கேமரா முன்னாடி வந்துட்டு ஒன்று சொல்றாப்ல. அண்ட் அதுக்கு அப்புறம் வந்துட்டு அதை பார்க்கலாம். எப்படின்னா வந்துட்டு இந்த சண்டை வந்துட்டு எப்படி ஆரம்பிக்குதுன்னா, புக்கை தூக்கி போட்டு அடிக்கிறது, நோட்டை தூக்கி போட்டு அடிச்சு, அதுக்கப்புறம் அவங்க ரெண்டு பேத்துக்குள்ளயுமே சண்டை வருது. அந்த மாதிரி தான் வந்துட்டு இந்த ஒரு இதே நடந்துருச்சு. அண்ட் அந்த ஒரு இது நடக்கும்போது வந்து பயங்கரமான ஒரு இதுதான் கிளாரிஃபை இருந்துச்சு. ஐயோ மூணா ப்ரோமோ வந்துட்டு பா தரமா இருக்குதா, இது வந்து பயங்கரமான ஒரு கண்டென்ட் அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மூணா ப்ரோமோ பார்த்து நம்ம எக்ஸைட் பண்ணோம். என்னடா அப்படி அடிச்சுக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு எக்ஸைட் பண்ணோம். ஆனா வந்துட்டு அங்க நடந்தது வேற. எப்படின்னா இந்த இது வந்துட்டு நாங்களா வந்துட்டு கேமரா முன்னாடி நம்ம Sathya ப்ரோ சொல்றாரு, இது வந்து நாங்களா கிரியேட் பண்ணது, நாங்களா ஒரு கண்டென்ட் கொடுத்தது, நாங்க வந்துட்டு ஏற்கனவே பேசிட்டு தான் இது மாதிரிலாம் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாரு. அண்ட் இது மாதிரி இதை வந்து ஸ்கூல்ல இந்த மாதிரிலாம் வந்துட்டு புக்கை தூக்கி அடிக்காதீங்க, புக்கை தூக்கி எல்லாம் வந்துட்டு ட்ரை பண்ணாதீங்க, இந்த மாதிரி சண்டை வரும், இந்த மாதிரி எல்லாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு மாணவர்களுக்கு அண்ட் ஸ்டூடெண்ட்ஸுக்கு வந்துட்டு அட்வைஸ் பண்ணிட்டு இருக்காப்புல நம்ம Sathya கேமரா முன்னாடி வந்துட்டு. இது வந்துட்டு நம்ம ஆல்ரெடி எல்லாருக்குமே தெரியுது, சும்மா ஒரு டம்மி மாதிரி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க, இதெல்லாம் ப்ரோமோல விடணுங்கிற அவசியமே கிடையாது, இது வந்துட்டு சும்மா ஏதோ பண்றதுக்காண்டி வந்துட்டு பண்ணிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு நம்ம ஆல்ரெடி நினைச்சிட்டு இருந்தோம். அண்ட் இதான் வந்துட்டு நடந்துச்சு. அண்ட் இதுக்கு வந்துட்டு நம்ம Sathya ப்ரோ வந்துட்டு ஆச்சா புச்சா ஈச்சா புச்சா அந்த ஒரு ஆக்டிங் இருக்கு பாரு, வேற மாதிரி. ரணவ் வந்துட்டு செம்ம ரணவ் வந்துட்டு செம்மையான ஒரு ஒரு கண்டென்ட் கொடுக்குற ஆள் மாதிரி தான் எனக்கு தெரியுது. ஆனா இருந்தாலும் அவர் வந்து தனிப்படையா கொடுக்குற மாதிரி எனக்கு தோணுது. ஓகேங்களா, தனிப்படையா நான் தான்டா கண்டென்ட் கொடுப்பேன், நான் தான்டா தரமான கண்டென்ட்லாம் கொடுப்பேன் அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு தனியா தான் கொடுப்பேன், என் லைஃபை நான் தான் பாத்துக்குவேன் அப்படிங்கிற மாதிரி வந்து தனியா வந்துட்டு கண்டென்ட் கொடுக்குற ஆள் ராணவ். இவங்க ரெண்டு பேருமே ஸ்பேஸ் வச்சு இந்த மாதிரி வந்துட்டு பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி பண்ணிட்டு லாஸ்ட்ல மொக்க வாங்கிட்டு போயிடுறாங்க மக்கள்கிட்ட. ஏன்னா இது வந்துட்டு ஒரு சீனே கிடையாது அப்படிங்கிற மாதிரி வந்துட்டு கிரியேட் பண்ணி விட்டாங்க. பார்க்கலாம். இந்த மாதிரி வந்துட்டு லைவ் அப்டேட்ஸ் எல்லாம் தெரிஞ்சுக்கணும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுருங்க. அண்ட் இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. பாய்.